என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே.
பிரியமானவர்களே, நாம் பிள்ளைகளை பெற்று அவர்களுக்கு வேண்டியது செய்வது மாத்திரமல்ல, அவர்கள் தெய்வ பக்திக்குள் நடத்துவதும் நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது என்னுடைய பெற்றோர் அதிகாலையில் 5 மணிக்கு குடும்ப ஜெபத்திற்காக என்னை எழுப்பி தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்கவும் வேதத்தை வாசிக்கவும், பின்பு என் தகப்பன் கரங்களை வைத்து எனக்காக ஜெபிப்பதும், பின்பு வேத வசனங்களை மனப்பாடம் செய்து ஒப்புவிப்பதும், இது ஆவிக்குரிய பக்தி விதமாய் வளர்க்கப்பட்டோம். ஆகையால் இன்றைக்கு நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறோம். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதம் உண்டாவதற்கு தெய்வ பக்திக்குள் நடத்துங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். பிள்ளையானவனை நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியில அவங்களை நம்ம நடத்தணும். அப்பதான் அவங்க முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். 5இல் வளையாதது 50இல் வளையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஷாரோ, இங்க வா. ஜெபம் பண்ணியா? பைபிள் வாசியா? எங்க உன் தங்கச்சி?
தூங்குறாப்பா.
கூப்பிடு, கிரேஸ எழுப்பு.
கிரேஸ், கிரேஸ், அப்பா கூப்பிடுறாங்க, எந்திரி கிரேஸ். ஏய் கிரேஸ், அப்பா கூப்பிடுறாங்க, எந்திரி. ஏய் எந்திரி. டாடி, நான் அவளை எழுப்பிட்டு இருக்கேன், அவ எழும்பவே மாட்டேங்கிறாள்.
கிரேஸ் வாங்க. அக்கா உன்னை எழுப்புனால நீ ஏன் எந்திரிக்க மாட்டேங்க? மணியை பாத்தியா? 9 மணி ஆகுது. இவ்வளவு நேரம் நீ தூங்குவியா? படிக்கிற பிள்ளை காலையில எழுந்து பல் தேய்ச்சிட்டு ஜெபம் பண்ணிட்டு படிக்க வேண்டாமா? போ, போய் பல் தேய்ச்சிட்டு பைபிள் படிச்சுட்டு ஜெபம் பண்ணு, போ.
சாரோன், நீ படிச்ச வசனம் அதிகாரம் இருக்குல்ல, அந்த அதிகாரத்திலிருந்து ஒரு மனப்பாட வசனத்தை நீ மனப்பாடம் பண்ணணும், சரியா? நீ இப்போ என்ன பைபிள் படிச்சியோ, அதிகாரத்தை படிச்சியோ, அதுல இருந்து மனப்பாட வசனத்தை இன்னைக்கு ஃபுல்லா ஒரு வசனத்தை நீ மனப்பாடம் பண்ணிட்டு சாயந்தரம் எனக்கு ஒப்புவிக்கணும், சரியா? போ.
1ஆம் அதிகாரம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிரு. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய்.
எப்போதும் மறவாது, உம் கிருபை எப்போதும் தவறாது. உம் கிருபையே, உம் கிருபை எப்போதும் மாறாது, உம் கிருபை எப்போதும் மறவாது, என்றென்றும் தொடருவது உம் கிருபையே.